கனிவோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதையும்
இந்த அவையில எவ்வளவு எவ்வளவு பெரிய கருத்துக்கள் எடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கு. அது எல்லாரும் வந்து பேச முடியுமா? சட்டமன்ற உறுப்பினர் தான் பேச முடியும். அதான் பெரிய பெருமை. மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆ சரி, ஓ சொல்லுங்க. எனக்கு சேர்த்தான் தெரியுது.
முடிச்சிடறேன் முடிச்சிடறேன். ஒரு கோரிக்கை தானே, அரசு பரிசீலிக்கிறது பரிசீலிக்காது முதலமைச்சருடைய விருப்பம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் கிராம சாலைகளும் அதை ஒட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு நிதியாக நான்காயிரம் கோடி ஆண்டொன்றுக்கு ஒதுக்கி பத்தாயிரம் கிலோமீட்டர் கிராமப்புற சாலைகள் ஏற்படுத்தி தருவதற்கும் இந்த நிதியை ஒதுக்கி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கிராமங்களில் இணைப்பு சாலைகள் இல்லாத கிராமங்களே இல்லை, வட்டாரங்களை மாவட்டங்களை இணைப்பதற்கு போதுமான வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற உயரிய நோக்க நோக்கத்தோடு இந்த சிறப்பு நிதிகளை ஒதுக்கி மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மனதார வரவேற்கிறேன். அப்படி வரவேற்கிற அதே சூழலில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டப்பேரவை உறுப்பினர்களின் சார்பாக ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன். இந்த நிதிகளை ஒதுக்கின்ற போது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கும் தொகுதிக்கு பத்து கோடி ரூபாயை இந்த ஊரக வளர்ச்சி மற்றும் நகராட்சி போன்ற துறைகளுக்குத்தான் நாங்கள் சாலை வசதிகளுக்கு ஏனைய பணிகளுக்கு ஒதுக்குறோம். ஒரு இரண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது கோடி ரூபாயை சட்டமன்ற உறுப்பினர்கள் பரிந்துரையில் இந்த பணிகள் எடுத்துக்கொள்ளப்படும் என்கிற வகையில் நீங்கள் மாற்றம் செய்தோ அல்லது இன்னும் ஒரு இரண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது கோடி ரூபாயை கூடுதலாக ஒதுக்கி இந்த இது போன்ற முக்கிய துறைகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பரிந்துரை செய்து அந்த பணிகளை செய்தால் எந்த கிராமத்தில் எந்த வார்டில் எந்த மாநகர பகுதியில் எந்தெந்த பணிகள் தேவை என்பதை மக்கள் எங்களை போன்றவர்களிடத்தில் முறையிடுகின்ற போது அவர்களுக்கு அதே இடத்தில் தீர்வு காண்பதற்கு ஏதுவாக அந்த நிதிகளை ஒதுக்கி நாங்கள் செய்து தருவதற்கு வாய்ப்பாக அமையும். காரணம், நீங்கள் வேறு விதங்களில் ஒதுக்கின்ற நிதியும்
போதும் போதும், நன்றி நன்றி. உள்ளாட்சி அமைப்புகள்
வேறு இல்ல நான் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் வேறு இனங்களில் நீங்கள் ஒதுக்குற அனைத்து நிதியும் மக்களுக்கு தான் சென்றடைகிறது. மக்களுக்காகத்தான் முதல்வர் இந்த திட்டங்களை தீட்டுகிறீர்கள். நாங்கள் வெறுமனவே இந்த ஊருக்கு இவ்வளவு என்று நிதியை ஒதுக்குகின்ற அதிகாரம், கையொப்பமிடுகிற அதிகாரத்தை தவிர வேற எந்த அதிகாரமும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இல்லை. அதனால் கனிவோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதையும்
இந்த அவையில எவ்வளவு எவ்வளவு பெரிய கருத்துக்கள் எடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கு. அது எல்லாரும் வந்து பேச முடியுமா? சட்டமன்ற உறுப்பினர் தான் பேச முடியும். அதான் பெரிய பெருமை. மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்கள்.
உங்களுக்கு சேர்த்தா
ஆ சரி, ஓ சொல்லுங்க. எனக்கு சேர்த்தான் தெரியுது.
முடிச்சிடறேன் முடிச்சிடறேன். ஒரு கோரிக்கை தானே, அரசு பரிசீலிக்கிறது பரிசீலிக்காது முதலமைச்சருடைய விருப்பம். சட்டமன்ற உறுப்பினருடைய ஒட்டுமொத்த எண்ணங்களை பிரதிபலிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த கருத்தை பதிவு செய்கிறேன்.
போதும்.
கருணை உள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் இதற்கென்று தனியாக நிதி ஒதுக்கி இது போன்ற ஒரு வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று வேண்டுகோளை முன்வைக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் ஊரகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி.
மாண்புமிகு இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிராமங்களுடைய கிராமங்களுடைய வளர்ச்சி தான் நாட்டினுடைய வளர்ச்சி. இன்க்ளூசிவ் குரோத் என்று சொன்னால் கிராமங்கள் வளர வேண்டும், கிராமத்தில் வாழுகின்ற மக்களுடைய பொருளாதாரம் வளர வேண்டும். பொருளாதார வளர்ச்சிக்கு சாலைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்துச் சொன்னார். சாலைகள் இருந்தால் மட்டும்தான் கிராமத்தில் இருக்கிற மக்கள் வெளியில செல்வதற்கும் விவசாய பொருட்களை கொண்டு செல்வதற்கும் வசதியாக இருக்கும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். அப்படி அதனுடைய முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு பத்தாயிரம் கிலோமீட்டர் முதலில் அறிவித்ததில்லாமல் இப்போதும் பத்தாயிரம் கிலோமீட்டர் சாலை மேம்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் இது ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும். ஒன்றரை கிலோமீட்டர் இரண்டு கிலோமீட்டர் சாலை என்று சொன்னால் இருபத்தஞ்சு முப்பது சாலைகளை ஒரு சட்டமன்ற தொகுதியிலே மேம்படுத்த முடியும். ஆனால் இந்த இரண்டு அறிவிப்பு, முதல்ல ஒரு பத்தாயிரம், இப்பொழுது பத்தாயிரம், முடிந்த அளவுக்கு அரசுக்கு மட்டுமல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் கிராம மக்கள் கேட்கின்ற அந்த சாலையை கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அதற்கு நான் இந்த நேரத்திலே நன்றி தெரிவிக்கும் பொழுது, அந்த சாலைகளிலே பீட்டி போடும் பொழுது இருபது எம்எம் இருபத்தஞ்சு எம்எம் என்று போடுகின்றோம். அதை கொஞ்சம் அதிகப்படுத்தி போட்டால் தரம் நன்றாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வருடங்களுக்கு அந்த சாலை வரும். கொஞ்சம் அதை ரிவைஸ் பண்ணா அதுல அதிகமா செலவாகி விடாது. ஆனால் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி போட வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் அன்பு தம்பி வேல்முருகன் அவர்கள் கேட்டது. ஏனென்றால் மக்களை சந்திக்கும் பொழுது மக்கள் சட்டமன்ற உறுப்பினர்களிடத்திலே அந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். சில நேரங்களிலே அதிகாரிகள் மட்டத்திலே முடிவெடுத்து விடுகிறார்கள். அன்றைக்கு அதிகாரிகளை பற்றி தம்பி வேல்முருகன் அவர்கள் பேசும்போது கூட இந்த பக்கம் இருந்ததை விட அந்த பக்கம் தான் வரவேற்பு அதிகமாக இருந்தது.
தம்பி தம்பி வேல்முருகன் சொன்னதை வழிமொழிதீங்க.
வரவேற்பு அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் முதலமைச்சர் பரிசீலிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.